ஹalleluya. கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா? ஹalleluya. அவர் நம்மோடு இருக்கும் பொழுது பாருங்க, ஹalleluya, அவர் நம் பட்சத்தில் இருக்கும் பொழுது அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஹalleluya. கானக பாதையில் இந்த காரிருள் வேளையில, கஷ்டமான இந்த பாடுகள் நிறைந்த இந்த உலகத்துல அவரே நம்மை நடத்துகிற தீபமாய், நம்மளை நடத்துகிற ஹalleluya ஒரு மேய்ப்பனாய் அவர் இருக்கிறார். ஹalleluya. நம்முடைய பலத்தினால நம்முடைய சக்தியினால முடியாது, ஆனா அவர் நம்மோடு இருக்கும் பொழுது அவர் பிரசன்னத்தில் எல்லாம் கூடும். ஹalleluya, ஹalleluya. இப்பொழுதும் நம்ம இவ்வளவு நேரம் ஜெபித்தோம், நம்ம பாடணும், தொடர்ந்து நம்ம ஆண்டவரை ஆராதிக்க போகிறோம். அதற்கு முன்பு சில காரியங்களை நம்ம வேதத்திலிருந்து தியானித்து நம்ம ஜெபிக்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் மாலை வேளையில எங்களோடு இணைந்து நீங்க ஜெபித்து வரீங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரயாசத்தின் பலனை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். ஹalleluya. அவருடைய சமூகத்துல நீங்கள் பிரயாசப்பட்டு ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபங்களும், நீங்க கண்ணீரோடு விதைக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர் கணக்கில் வைத்திருக்கிறார். ஹalleluya. அவர் மறந்து போக அவர் அவர் மனிதர் அல்ல. ஹalleluya. அப்படியே விட்டு விட்டு போக அவர் மனிதர் அல்ல. அவர் நம்ம ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிற உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஹalleluya. நம்ம வேதத்தை திறந்து கொண்டு சில காரியங்களை இன்னைக்கு காலையில நாங்க இதை ஜூம்ல கூட நாங்க இதை தியானித்தோம். நாங்க ஆதியாகமத்துல ஆண்டவர் சில மனிதர்களை பார்த்து கேட்கிற கேள்விகளை இன்றைக்கு நம்ம சற்று நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் இதை கேட்டா நம்ம எங்க இருக்கிறோம், எப்படி இருக்கிறோம், இதே கேள்வி ஆண்டவர் நம்ம இடத்துல கேட்கும் பொழுது அதற்கு நம்ம இடத்துல என்ன பதில் உண்டு என்பதை சற்று தியானித்து பார்க்கலாமா? ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்துக்கு நம்ம திருப்பிக் கொள்ளலாம். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். ஆதியாகமம் மூன்று ஒன்பது. அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை நோக்கி, ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். ஹalleluya. தேவனாகிய கர்த்தர் ஆதாமை பார்த்து கேட்கிற கேள்வி இது. ஹalleluya. நீ எங்கே இருக்கிறாய் என்று ஆண்டவர் கேட்கிறார். ஆண்டவர் சில கேள்விகளை கேட்கும் பொழுது அதை நம்மை புண்படுத்துவதற்காகவோ கோப கோபத்தோடு கேட்கிற கேள்விகளோ அது அல்ல. மனிதர்கள் நம்மை பார்த்து சில கேள்விகளை கேட்பாங்க, நம்மளை இன்சல்ட் பண்ணுவதற்கு, நம்மளை குறைவாய் நம்முடைய குறைகளை நம்ம இடத்துல சுட்டி காட்டுவதற்கு, நம்முடைய காரியங்கள்ல எதெல்லாம் குறைபட்டிருக்குமோ, பாரு இது பாரு அது பாரு, இது எங்க அது எங்க என்று சொல்லி நம்மளை தாழ்வாய் எண்ணுவதற்கு எண்ணப்படுவதற்கு சில கேள்விகளை கேட்பாங்க. ஆனா ஆண்டவர் கோபமாய் கேட்க கேட்கிற தேவன் அல்ல, நம்மளை ஒதுக்கி வைப்பதற்கு கேட்கிற கேள்வி அல்ல. மாறாக அந்த காரியத்துல நம்மை யோசிக்க வைப்பதற்கு, நம்மளை நிதானிப்பதற்கு ஆண்டவர் கேட்கிற கேள்விகள். இங்க ஆதாமை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிற, ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய், நீ எங்கே இருக்கிறாய் என்று சொல்லும் பொழுது ஆதாமுக்கு வெளியில வர முடியல. அப்போ அங்க மறைந்து கொண்டு இருக்கிறார். பகலின் குளிர்ச்சியான வேளையில தேவனாகிய கர்த்தரோடு ஆதாம் உலா உலாவி உறவாடி கொண்டு இருக்கிற சமயம் அது. ஆனா அந்த நேரத்துல அங்க ஆதாம் ஒளித்து கொண்டு இருக்கும் பொழுது ஆண்டவர் கேட்கிறார், எங்க இருக்கிறாய், எங்கே இருக்கிறாய்? ஆண்டவர் கண்ணாமூச்சி விளையாடுவதற்காக எங்க இருக்கிறான்னு கேட்கல. ஆண்டவருக்கு தெரியும் ஏன் ஆதாம் ஒளித்து கொண்டு இருக்கிறார், எங்க ஒளிந்து கொண்டு இருக்கிறார் எல்லாம் தெரியும். ஆனா ஆதாமுடைய பதிலை அங்கு எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார், உங்களுடைய பேரை சொல்லி ஆண்டவர் கேட்கிறார், ட்ரினிட்டா எங்க இருக்கிற? உங்களை பார்த்து எஸ்தர் எங்க இருக்கிற என்று கேட்கும் பொழுது உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இருந்த அந்த உறவுல நம்ம எங்க இருக்கிறோம்? ஆதாம் உறவாடி கொண்டிருந்தான், சஞ்சரித்து கொண்டிருந்த ஆண்டவரோடு நடந்த ஆதாம். ஆனா ஒரு பாவம் என்ற ஒரு காரியம் வந்த உடனே, கீழ்ப்படியாமை வந்த உடனே பாருங்க, ஆண்டவருக்கும் ஆதாமுக்கும் தூரம், அவன் ஒளித்து கொண்டு இருக்கிறான். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? ஆண்டவரோடு இருக்கிறோமா? ஒரு காலத்துல ரட்சிக்கப்பட்ட புதுசுல, அபிஷேகம் பண் கிடைத்த புதுசுல எப்பொழுதும் நம்ம அந்நிய பாஷையில நிரம்பி ஜெபிப்போம், எப்பொழுதும் வேதம் வாசித்து கொண்டே இருப்போம். ஆண்டவரே என்கிட்ட பேசுங்க, ஆண்டவரே வேதத்தின் மூலமா பேசுங்க, நான் ஒரு மெசேஜ் கேட்க போறேன், ஆண்டவரே என்னிடத்துல பேசுங்க என்றெல்லாம் சொல்லி நம்ம நம்ம ஆண்டவரோடு பேசுவதற்கு நம்ம ஒருமுகப்பட்டோம். ஆனா இன்றைக்கு எப்படி இருக்கிறோம்? தூரமா இருக்கிறோமா? தூரமா இருக்கிறோமா? அன்றைக்கு ஆண்டவர் லூக்கால ஒரு வார்த்தையை நம்ம பார்க்கிறோம். லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம். லூக்கா பத்தொன்பது பத்துல நம்ம பார்க்கிறோம், இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். இன்னைக்கு ஒருவேளை உங்கள் ரட்சிப்பை இழந்து போயிருக்கலாம், இல்ல உங்களுடைய ஆண்டவரோடு கூட இருக்கிற உறவை இழந்து ஆதாமை போல தூரமா இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிற கேள்விக்கு நோக்கம் என்ன தெரியுமா? அப்படியே நம்ம ஓடி ஒளிய வேண்டும் என்பது அல்ல, அவரிடத்தில் ஓடி வர வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். ஆதாம் ஆண்டவருக்கும் அவருக்கும் இடையில ஒரு கேப் வந்தோடனே அவர் ஒளித்து கொண்டு இருக்கிற ஆண்டவர் என்னோடு இல்லை, நான் பாவி, ஆண்டவருடைய ஆண்டவர் என்னிடத்துல பேச மாட்டார் ஒருவேளை நீங்க சொல்லி கொண்டு இருக்கிறீங்களா? இனி என்னால் ஆண்டவருடைய பிரசனத்தை ஃபீல் பண்ண முடியல, நான் ஜெபிக்கும் போது எனக்கு ஒரு ஒரு பிரசன்ஸே ஃபீல் பண்ண முடியல, நான் ஜெபிக்குவதற்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, வேதத்தை வாசிக்கிறேன் ஆனால் ஒன்றுமே புரியல, ஒருவேளை ஆண்டவரை விட்டு நான் தூரமாய் போய்விட்டேனோ, அப்படியே இருப்பது ஆண்டவர் சித்தம் அல்ல. ஹalleluya. அன்றைக்கு இளைய குமாரன் தகப்பனை விட்டு தூரம் போனது உண்மைதான். ஆனா திரும்பவும் தகப்பனிடத்துக்கு வரும் பொழுது தகப்பனும் அவனை எதிர்கொண்டு கட்டி அணைத்ததை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து எங்க இருக்கிற, நமக்கு உனக்கும் எனக்கும் இருந்த அந்த உறவுல நம்ம எங்க இருக்கிற அப்படின்னு கேட்பதற்கு காரணம், நீங்க ஓடி ஒளிவதற்காக அல்ல, இன்னும் தூரமாய் போவதற்காக அல்ல, மீண்டும் அவரிடத்தில் ஓடி வருவதற்காக. ஹalleluya. இன்றைக்கு ஒருவேளை பலவிதமான காரியங்கள் பிசாசு கொண்டு வந்து, ஒருவேளை ஆதாம் வாழ்க்கையில் அந்த கீழ்ப்படியாமை பாவம் போன்ற காரியங்களை கொண்டு வந்து உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இருக்கிற உறவை அதிகப்படுத்த அந்த அந்த உறவை கெடுத்து விட்டு இருக்கலாம். இல்லைன்னா சில போராட்டங்கள் வந்து அது நிமித்தம் சோர்வுனால நீங்க ஆண்டவரை தேடாம ஆண்டவருக்கும் உங்களுக்கும் அந்த உறவை நீங்க இழந்து போயிருக்கலாம். இல்ல சில தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் உங்க வாழ்க்கையில வந்ததுனால ஒருவேளை பைபிள் வாசிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஜெபிப்பதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆண்டவருக்கு அடுத்த காரியத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லாம நீங்க உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இடையே பெரிய ஒரு கேப் உண்டாயிருக்கலாம். எப்படி இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார், நீ எங்க இருக்கிறா, நீங்க எங்க இருக்கிறன்னு சொல்லும் பொழுது நீங்க ஆண்டவரிடத்துல ஓடி வருவது ஆண்டவருடைய சித்தமாய் இருக்கிறது. ஒரே ஒரு நிமிஷம் கண்களை மூடி, ஆண்டவரே உண்மைதான்ப்பா, உம்மை விட்டு நான் தூரமாய் தான் இருக்கிறேன்ப்பா, ஆதாமை போல ஒளித்து கொண்டு இருக்கிறது போல மறைவிடங்கள்ல படுத்து உறங்கி கொண்டிருந்த எலியாவை போல ஒருவேளை நீங்க உங்களுடைய படுக்கையிலேயே இருக்கிறது போல இருக்கலாம். ஆண்டவரோடு பேசாம, ஆண்டவர் சத்தத்தை கேட்காம ஒருவேளை அப்படியே படுத்திருக்கிறது போல இருக்கலாம். இன்னைக்கு நீங்க உங்களுடைய உறவை புதுப்பித்து கொள்ள ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். இந்த கேள்வி உங்களை பார்த்து கேட்கிறார், நீ எங்க இருக்கிற? என்னிடத்தில் இருக்க வேண்டுமே, என்னோடு பேச வேண்டுமே, என்னோடு சஞ்சரிக்க வேண்டுமே, நம்ம ரெண்டு பேரும் உலாவி வரணுமே. ஹalleluya. அந்த தோட்டத்துல ஆனா நீ ஒளித்து கொண்டு இருக்கிறியே என்று ஆதாமை பார்த்து கேட்டது போல உங்களையும் பார்த்து ஆண்டவர் கேட்கிறார். ஹalleluya. இந்த மாலை வேளையில ஆண்டவர் கொடுக்கிற இந்த தருணத்துல ஆண்டவரிடத்துல திரும்புவோமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மிடத்தில் நாங்கள் திரும்புகிறோம். ஹalleluya. உண்மைதான் ஆண்டவரே, ஒரு காலத்துல ஹalleluya நீங்களும் ஆதாமும் உறவாடினது போல நம்ம அவ்வளோ நம்ம ஜெபித்தோம். நம்முடைய ஜெப நேரங்கள் இன்பமா இருந்தது. அநேக காரியங்களை வெளிப்படுத்தினார், அநேக வெளிப்பாடுதல்கள் வெளிப்பாடுகளை கொடுத்தார் வேதத்தின் மூலமாக. ஆனா இன்னைக்கு ஒன்றுமே இல்லாதது போல, ட்ரையா இருக்கிறது போல ஒரு வேளை இருக்கிறதா? இன்னைக்கு திரும்புவோம் ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே நான் திரும்புகிறேன். ஹalleluya. அன்றைக்கு அந்த இளைய குமாரனை போல தகப்பனிடத்துக்கு நான் திரும்புவேன், நான் எழுந்து என் தகப்பனிடத்துக்கு போவேன் என்று சொன்னது போல ஆண்டவரை மீண்டும் எங்களை கட்டுவீராக, எங்களை கட்டுவீராக. பாவமோ ஆண்டவரே, பாடுகளோ ஆண்டவரே, எந்த ஒரு உலக காரியங்களோ ஆண்டவரே எங்களை ஆண்டவரே உம்மிடத்திலிருந்து பிரித்து விடாதபடிக்கு எங்களை மீண்டும் உயிர்ப்பிப்பீராக, எங்களை மீண்டும் உயிர்ப்பிப்பீராக. ஆண்டவர் இருக்கிறாரா, என்னோட இருக்கிறாரா, ஆண்டவர் இருக்கிறாரான்னு தெரியலையே, அவருடைய பிரசன்னத்தை உணர முடியவில்லையே, அவர் சத்தத்தை கேட்க முடியவில்லையே, பைபிள் வாசிக்கும் பொழுது ஒன்றும் புரியலையேன்னு சொல்ற ஆண்டவரை ஒவ்வொரு ஜனங்களோடு நீர் இடைப்படுவீராக. ஆண்டவரே அவங்களுடைய ஜெப நேரங்கள், தியான நேரங்கள் இன்பமாயிருப்பதாக. மீண்டும் ஒரு விசை உம்மிடத்தில் சேர எங்களுக்கு கொடுத்த உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
அன்பின் அகலமும் நீளம் உயரமும் ஆழமும் அறிந்துணர அனுகிரகித்தார். அன்பின் அகலமும் நீளம் உயரமும் ஆழமும் அறிந்துணர கிறிஸ்துவிலே ஒரு மனையாய் சிருஷ்டித்தே நிறுத்தினார் அவர் சுதராய். கிறிஸ்துவிலே ஒரு மனையாய் சிருஷ்டித்தே நிறுத்தினார் அவர் சுதராய். கிருபையிதே தேவ கிருபையிதே, கிருபையிதே தேவ கிருபையிதே, தாங்கி நடத்தியதே. இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் கேட்ட ஒரு கேள்வி, ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்? ஹல்லேலூயா. இன்றைக்கு ஒரு வேளை நீங்க தூரமா இருந்திருந்தா இன்றைக்கு ஆண்டவர் பக்கத்துல, ஆண்டவருடைய அண்டையில ஒரு இடம் உண்டு என்று சொன்னது போல ஆண்டவரிடத்தில் சேர நாம் ஒருமனப்படுவோம். ஹல்லேலூயா. ஒருமுகப்படுவோம். பிரயாசப்படும் பொழுது நிச்சயமாக அதற்கேற்ற பலனை ஆண்டவர் கொடுப்பார். மற்றொரு கேள்வி அதே ஆதியாகமத்துல இன்னொரு நபரை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார். நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் காயினை நோக்கி, உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்றார். ஹல்லேலூயா. உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே? இது காயினை பார்த்து ஆண்டவர் கேட்ட கேள்வி. காயின் எரிச்சலாகி முகநாடி வேறு வேறுபட்டு தன்னுடைய சகோதரன் மேல கோபப்பட்டு எரிச்சல் ஆகி அவன் என்ன செய்கிறார்? ஆபேலை கொலை செய்கிறார். அப்போ ஆண்டவர் வந்து கேட்கிறார், காயினே உன்னுடைய சகோதரன் எங்கே என்று கேட்கும் பொழுது, ஆபேல் எங்கே என்று கேட்கும் பொழுது, என நான் அறியேன், நான் என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்றான். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிறார், உன் சகோதரன் எங்கே? உன் சகோதரன் எங்கே?
பாருங்க, ஆதியிலிருந்து அந்த சகோதர சகோதரங்களுக்குள்ளே அந்த எதிர்ப்புகளை, சகோதரங்களுக்குள்ளே கசப்புகளை உண்டாக்குவது பிசாசுடைய காரியம். பாருங்க, அங்க காயின் ஆபேல் மற்றும் அங்க யாக்கோபுக்கும் ஏசாவுக்கும் இடையே கசப்பு, மற்றும் யோசேப்பும் அவருடைய சகோதரர்களுக்கிடையே நிறைய சண்டைகள், நிறைய கஷ்டங்கள். அதனால யோசேப்பை விற்று போடுறாங்க. அதே போல தாவீதுடைய சகோதரர்களும் தாவீதை ஒதுக்கினதை நம்ம பார்க்கிறோம், வெறுத்ததை நம்ம பார்க்கிறோம். பிசாசு சகோதரர்களுக்குள்ளே அங்க ஒரு ஒருமனப்பாட்டை கெடுப்பதும் கசப்பை உண்டாக்குவதும் பிசாசுடைய காரியம். ஆனா சகோதரர்கள் ஒருமித்து வாசம் செய்வது எத்தனை இன்பமா இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஹalleluya. உன் அயலானிடத்தில், உன் சகோதரனிடத்தில், உன் உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல உன் சகோதரனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனா இன்னைக்கு அநேக குடும்பங்கள்ல சகோதரர்களுக்குள்ள கசப்பு. ஒருவேளை உங்களுடைய சகோதரனிடத்துல நீங்க அன்பா இருக்கலாம், உங்களுடைய கணவர் வீட்டாரோடு நீங்க எப்படி இருக்கிறீங்க? அன்பா இருக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார், உன் சகோதரன் எங்கே? ஹalleluya. உன் சகோதரன் எங்கே என்று சொல்லும் பொழுது அந்த கசப்புகளை மாத்திரம் ஆண்டவர் சொல்ல சொல்ல விரும்பல. அது மாத்திரமல்ல, ஒருவேளை ரட்சிக்கப்படாத சகோதரர்கள் இருப்பார்கள் என்றால், ரட்சிக்கப்படாத சகோதரிகள் இருப்பார்கள் என்றால், உங்க சகோதரர் வீட்டுல ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் இருப்பார்கள் என்றால், அவை அவர்களையும் உங்க கையில ஒப்பு கொடுத்திருக்கிறாரே. அவங்களோட ரட்சிப்பு நிறைவேற நம்ம பிரயாசப்படுறோமா? அவங்க ரட்சிப்புக்காக நம்ம ஜெபிக்கிறோமா? இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிற இன்னொரு கேள்வி என்ன தெரியுமா? உங்கள் சகோதரர் எங்கே? ஹalleluya. நம்ம மட்டும் நம்ம மாத்திரம் ரட்சிக்கப்பட்டா போதும், நம்ம மட்டும் சர்ச்சுக்கு வந்தா போதும், நம்ம நம்முடைய குடும்பம் மாத்திரம் ஆண்டவருக்கு பிரியமா இருந்தா போதும், நம்முடைய குடும்பம் மட்டும் பரலோகத்துல வந்தா போதும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோமா? நம்முடைய சகோதரர்களுடைய குடும்பமும் நம்முடைய சகோதரிகளுடைய குடும்பமும் நம்முடைய அயலகத்தாரும் வரணுமே, அதுதானே ஆண்டவருடைய சித்தம். அதற்கு தானே நம்மை ஆண்டவர் ரட்சித்திருக்கிறார், அதற்கு தானே நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஹalleluya. மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமா இருப்பது தானே ஆண்டவர் நம்மை குறித்து வைத்திருக்கிற நோக்கம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார், ஹalleluya, உங்க சகோதரன் எங்கே? ஹalleluya. நான் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லி அங்க சகோதரனிடத்தில் நம்ம அன்பு கூறல என்றால் அவன் பொய்யன் என்று வேதம் சொல்லுகிறது. பொய்யன் என்று சொல்லும் பொழுது சாத்தானுக்கும் பொய்யன், பொய் பொய்க்கு பிதா என்று சாத்தானுக்கும் பேர் இருக்கிறது இல்லையா வேதத்துல? நாம் எப்படி இருக்கிறோம்? நம்மை மாத்திரம் பார்த்து கொண்டு இருக்கிறோமா? நம்முடைய சகோதரருடைய குடும்பத்தை குறித்து நமக்கு கரிசனை இருக்கிறதா? அவங்களுடைய குடும்பம் அவங்க அவங்க முன்னாடி நம்ம நல்லா இருக்கணும், அவங்கள விட நம்ம நல்லா இருக்கணும் என்ற யோசனைகள் அநேகருக்கு உண்டு. ஆனா அவங்களும் நல்லா இருக்கணும், அவங்களும் ரட்சிக்கப்படணும் அப்படின்ற இருதயம் இருக்கிறதா? ஒருவேளை நீங்க உங்களோட சகோதரனை விட்டு தூரமா இருக்கலாம். அன்றைக்கு காயின் அந்த சகோதரன் என்ற அந்த உறவை கொலை செய்து அவன் முறித்து விட்டான். அன்றைக்கு இன்னைக்கு ஒருவேளை நீங்க கொலை செய்யலனாலும் உங்களுடைய வார்த்தையினால அந்த சகோதரன் என்ற அந்த உறவை, சகோதரி என்ற உறவை நீங்கள் முறித்திருக்கிறீங்களா? ஒருவேளை சில கசப்புகள் நிமித்தம் நீங்க பேச நான் பேசல, நான் வார்த்தையும் விடலை, நான் யாரையும் காயப்படுத்தல, ஆனா நான் பேசாம இருக்கிறேன் என்று சொல்லி அந்த உறவை நீங்கள் முறித்திருக்கிறீங்களா? அது ஆண்டவர் சித்தம் அல்ல. ஹalleluya, ஹalleluya. உங்கள் சகோதரன் எங்கே என்று கேட்க கேட்பதற்கு அநேக காரியங்கள் ஆண்டவர் உங்களிடத்துல இடைப்பட்டிருக்கிறார் இல்லையா? நிச்சயமாக ஹalleluya. இன்றைக்கு இந்த வார்த்தையை உங்களிடத்துல கேட்கிறார் என்றால் அதற்கு ஒரு நோக்கம் உண்டு. ஹalleluya, ஹalleluya. அன்றைக்கு காயினை பார்த்து உன் சகோதரன் எங்கே என்று கேட்டார். ஹalleluya. தொடர்ந்து நம்ம ஆதியாகமம் முப்பத்தி இரண்டாம் வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது அங்க யாக்கோபை பார்த்து ஆண்டவர் கேட்கிற கேள்வி முப்பத்தி இரண்டாம் வசன அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை நம்ம பார்க்கலாமா? முப்பத்தி இரண்டு இருபத்தி ஏழு. அவர் உன் பெயர் என்ன என்று கேட்டார். யாக்கோபு என்றான். ஆண்டவர் யாக்கோபை பார்த்து கேட்கிறார், உன் பேர் என்ன? அதற்கு யாக்கோபு சொல்லுகிறார், யாக்கோபு என்றான். ஹalleluya. யாக்கோபை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். பெத்தேல்ல சொப்பனங்களை கொடுத்தார். மாமனார் வீட்டில் இருக்கும் பொழுது சொப்பனங்களை கொடுக்கிறார். அப்படிப்பட்ட மனிதனுடைய பெயர் ஆண்டவருக்கு தெரியாதா? நிச்சயமாக யாக்கோபு யாக்கோபை குறித்து எல்லாம் தெரியும். ஆனா அந்த நேரத்துல யாக்கோபிடத்துல உன் பெயர் என்ன என்று கேட்கும் பொழுது நிச்சயமாக நான் விசுவாசிக்கிறேன், யாக்கோபுக்கு தன்னுடைய தகப்பன் நீ யார் என்று கேட்டது அவருக்கு ஞாபகத்துக்கு வந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இருபத்தி ஏழாம் வசனத்தில் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம். ஆதியாகமம் இருபத்தி ஏழு பதினெட்டுல நம்ம பார்க்கும் பொழுது தகப்பன் கேட்கிறார், நீ யார் என் மகனே என்று சொல்லும் பொழுது அங்க நான் உம்முடைய உம்முடைய மூத்த மகனாகிய ஏசா என்று யாக்கோபு பொய் சொல்லுகிறார். பொய் சொல்லுகிறார், தன்னுடைய பெயரை மாற்றி சொல்லுகிறார். அப்போ ஆண்டவர் கேட்கும் பொழுது நிச்சயமாக திரும்ப அதெல்லாம் அவருக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் போல வந்திருக்கிறோம் என்று நினைக்கிறேன். சில மனிதர்கள் சொல்லுவாங்க, நீ யார் எனக்கு தெரியாதா, நீ எப்படிப்பட்டவன் எனக்கு தெரியாதா? அப்படிப்பட்டு குத்தி காட்டுவதற்காக அல்ல, ஆனா நம்மை நாமே சோதித்தறிய, நம்ம இவ்வளவு தப்பு பண்ணியிருக்கிறோமே என்பதை உணர்த்துவதற்காக ஆண்டவர் கேட்கிற கேள்வி இன்றைக்கு நம்மை பார்த்து நீ யார் என்று. ஹalleluya. யாக்கோபு நினைத்து கொண்டிருந்தார், நான் ஏசாவை போல இருந்தாதான், ஏசாவை போல ஆட்டுமயரெல்லாம் நான் போற்றி கொண்டிருந்தாதான், ஏசாவை ஏசான்னு நான் சொன்னாதான், என் பேரை நான் மாற்றி சொன்னாதான் எனக்கு ஆசீர்வாதம், நான் நான் ஏசாவை போல போய் நின்னாதான் தகப்பன் என்னை ஆசீர்வதிப்பார் என்று அவர் நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனா பாருங்க, யாக்கோபு தன்னுடைய வயிற் தன்னுடைய தாயின் வயிற்றிலிருந்து வெளிவருவதற்கு முன்பாகவே ஆண்டவர் யாக்கோபை ஆசீர்வதித்து விட்டார். யாக்கோபை குறித்து ஆண்டவர் சொல்கிறார், மூத்தவன் இளையவனை ஸ்னே சேவிப்பான் என்ற ஆசீர்வாதத்தை ஏற்கனவே ஆண்டவர் அவருக்கு கொடுத்து விட்டார். ஆனா யாக்கோபுக்கும் அந்த அறிவில்லாம, நான் இப்படி இருந்தா அப்படி இருந்தா, நான் அவனை போல இருந்தா, நான் அவன் பெயரை எடுத்துக்கொண்டா, இன்றைக்கு கூட இல்லை நம்ம அப்படி இருக்கணும், இப்படி இருந்தா நமக்கு ஆசீர்வாதம், இப்படிப்பட்ட காரியங்களை நம்ம செய்தா நம்ம நமக்கு இந்த காரியம் வாய்க்கும் என்று சொல்லி பலவித பிரயாசங்களை நம்ம நம்ம எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். ஆனா ஆண்டவர் ஏற்கனவே நமக்கு அநேக காரியங்களை ஆயத்தப்படுத்தி விட்டார். அதை நம்ம கண் காணவில்லை என்றாலும் ஒரு நாள் வரும் பொழுது ஏற்ற வேளையில ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஹalleluya, ஹalleluya. பாருங்க, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான் என்று நீதிமொழிகள்ல வாசிக்கிறோம். என்றைக்கு அந்த யாக்கோபு நான் யாக்கோபு என்று அவன் ஒத்துக்கொண்டானோ அன்றைக்கு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொண்டான். ஹalleluya. இன்றைக்கு ஆண்டவர் உன் பெயர் என்ன, உன் பெயர் என்னன்னு சொல்லும் பொழுது நீ யாரு, நீ எப்படிப்பட்டவன், நீ எப்படிப்பட்டவளாய் இருக்கிறாய், நான் நியமித்தபடி நீ இருக்கிறியா, என்னுடைய சித்தத்தின்படி இருக்கிறியா என்று உங்களை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார். ஒருவேளை யாக்கோபை போல ஏசாவை போல இருக்கணும், அப்படி இருக்கணும், அவங்கள போல இருக்கணும், இவங்கள போல ட்ரெஸ் பண்ணணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும், எப்படியாவது இந்த காரியத்தை பண்ணிடணும், எப்படியாவது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும், நம்ம பிரயாசப்பட்டு கொண்டு இருக்கிறோமா? இன்றைக்கு ஆண்டவர் சமூகத்தில், ஆண்டவரே நீர் என்னை எப்படி படைத்தீரோ, நீர் என்னை எப்படி வாழ வைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, ஆண்டவரே நீங்க எனக்கு என்ன நியமித்திருக்கிறீங்களோ அதன்படி வாழ நான் அர்ப்பணிக்கிறேன். ஒரு நிமிஷம் நம்ம ஜெபிச்சிடலாமா? ஹalleluya. கண்களை மூடி, ஆண்டவரே யாக்கோபை போல ஏமாற்றி ஆசீர்வாதங்களை, ஆண்டவரே யாக்கோபை போல ஏசாவை போல நான் இருந்தா, அப்படி இருந்தா, இப்படி இருந்தா என்று சொல்லி இப்படி பிரயாசப்பட்டா, அப்படி பிரயாசப்பட்டா ஆண்டவரே இந்த காரியம் நடந்துரும், எப்படியாவது என் தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும், எப்படியாவது இந்த காரியத்தை பெற்றுக்கொள்ளணும்னு நாங்கள் பிரயாசப்பட்டது உண்மைதான். ஆனா இன்றைக்கு நாங்கள் நாங்களாக உங்க இடத்துல வருகிறோம். நீர் எங்களுக்கு ஆண்டவரே, நீர் எங்களுக்காக நியமித்த ஆசீர்வாதங்கள், நீர் எங்களுக்காக முன்குறித்த பாதையில, நீர் எங்களுக்கு கட்டளையிடுகிற பாதையில, நீர் எங்களை குறித்து வைத்திருக்கிற ஆண்டவரே திட்டத்துல நாங்கள் நடக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் சொந்த ஆண்டவர் இச்சையின்படி, எங்களுடைய சொந்த ஞானத்துல நாங்கள் சாராமல், ஹalleluya, உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல், ஹalleluya ஆண்டவரே நாங்கள் வேஷம் போட்ட கிறிஸ்தவர்களா இல்லாம ஆண்டவரே நாங்கள் உண்மையாய் உம்மிடத்துல திரும்புகிறோம். ஹalleluya ஆண்டவரே உம்முடைய கரத்துல நாங்கள் அடங்கி இருக்க ஆண்டவரே, நீர் உயர்த்துகிற வரைக்கும் உம்முடைய கரத்துல அடங்கி இருக்க தாழ்மையுள்ள இருதயத்தை எங்களுக்கு தருவீராக. ஹல்லேலூயா. தாழ்மையும் பொறுமையும் எங்களுக்கு தருவீராக. எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
உண்மையும் நேர்மையுமா இந்த ஊழியம் செய்திடுவோம். உண்மையும் நேர்மையுமாய் இந்த ஊழியம் செய்திடுவோம். தூய கற்புள்ள தேவ சபையாய் தீவிரம் சேர்ந்திடுவோம். தூய கற்புள்ள தேவ சபையாய் தீவிரம் சேர்ந்திடுவோம். கிருபை எம்மை சூழ்ந்து கொள்ளும் தம் கிருபை. கர்த்தரில் மகிழ்வோம், களி கூர்ந்திடுவோம், கண்டடைந்தோம் கிருபை. கர்த்தரில் மகிழ்வோம், களி கூர்ந்திடுவோம், கண்டடைந்தோம் கிருபை. தேசமே பயப்படாதே, எங்கள் தேவன் கிரியை செய்கிறார். தேசமே பயப்படாதே, எங்கள் தேவன் கிரியை செய்கிறார். தேசத்தின் நன்மை சேமம் அருள்வார், தாசர்கள் வேண்டிடுவோம். தேசத்தின் நன்மை சேமம் அருள்வார், தாசர்கள் வேண்டிடுவோம். கிருபை எம்மை சூழ்ந்து கொள்ளும் தம் கிருபை. கர்த்தரில் மகிழ்வோம், களி கூர்ந்திடுவோம், கண்டடைந்தோம் கிருபை. கர்த்தரில் மகிழ்வோம், களி கூர்ந்திடுவோம், கண்டடைந்தோம் கிருபை. யோர்தானை கடந்து வந்தோம், எங்கள் இயேசுவின் பலன் அடைந்தோம். யோர்தானை கடந்து வந்தோம், எங்கள் இயேசுவின் பலம் அடைந்தோம். சேனையின் கர்த்தர் முன்னே நடந்தார், சோர்வின்றி காத்து கொண்டார். சேனையின் கர்த்தர் முன்னே நடந்தார், சோர்வின்றி காத்து கொண்டார். கிருபை எம்மை சூழ்ந்து கொள்ளும் தம் கிருபை. கர்த்தரில் மகிழ்வோம், களி கூர்ந்திடுவோம், கண்டடைந்தோம் கிருபை. கர்த்தரில் மகிழ்வோம், களி கூர்ந்திடுவோம், கண்டடைந்தோம் கிருபை.
ஹல்லேலூயா. நிச்சயமாக இந்த காரியங்கள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். அநேக கேள்விகளை ஆண்டவர் கேட்கிறார். ஒவ்வொரு காரியத்தையும் உங்களுடைய நோட்ல கூட ஆண்டவர் கேட்கிற கேள்விகள் என்று சொல்லி நீங்க பைபிள் வாசிக்கும் பொழுது, நீங்க மெடிடேட் பண்ணும் பொழுது ஒவ்வொன்றாக எழுதி நீங்க வைக்கலாம். அதை உங்களுடைய வாழ்க்கையில் ஒப்பிட்டு, இதே ஆண்டவர் என்னிடத்துல கேட்டா எனக்கு என்ன பதில் இருக்கும், என்னுடைய பதில் என்னவா இருக்கும் என்று நம்ம வாஸ் நம்ம சிந்தித்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்வதற்கு, வார்த்தை கிரியை செய்வதற்கு அது ஏதுவாக இருக்கும் என்பது ஒரு சந்தேகமும் இல்லை.